ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான விரத நாளை பற்றி தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இவ்வளோ நாளாக இந்த விரதத்துக்கு இவ்வளோ மகத்துவம் இருக்கா அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லைங்க. அது என்ன விரதம்? இப்போ ஏதாவது குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா அதுக்கு தனி விரதம் இருக்கணும். கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு தனியாக விரதம் இருக்கணும். இப்படி ஒவ்வொரு செயலுக்கும் தனித்தனியாக நம்ம விரதம் இருக்கணும். ஆனால் இந்த ஒரு விரதம் இருந்தாலே எல்லா வேண்டுதல்களும், அது எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலுமே அது கண்டிப்பாக நிறைவேறுங்க. நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க இந்த ஒரு விரதம் இருந்தாலே அப்படின்னு. அது என்ன விரதம், எப்படி இருக்கணும் அப்படின்றத தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பெருமாளுக்கு இருக்கப்படுகிற முக்கியமான விரதங்களில், அதாவது கிழமைகளில் வந்து சனிக்கிழமையும் புதன்கிழமையும் ரொம்ப விசேஷங்க. திதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏகாதசி திதி, வளர்பிறை, அதாவது வளர்பிறை ஏகாதசி திதி, தேய்பிறை ஏகாதசி திதி, இந்த ரெண்டு திதிகள் தான் பொதுவாகவே இந்த நாட்களை தான் நம்ம வந்து முக்கியமான விரத நாட்களாக பெருமாளுக்கு அப்படின்னு நம்ம வழிபாடு செய்கிறது உண்டுங்க. ஆனால் இது தவிர அதிகமான இந்த விரதங்களையெல்லாம் விட அதிகமான பலன் தரக்கூடிய மற்றொரு விரத முறையும் உண்டுங்க. வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரணும், கஷ்டத்திலிருந்து விடுபடணும், நன்மைகள் அதிகரிக்கணும், வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை நாம் அடையணும், வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறி நிறைவான வாழ்க்கை வாழணும் அப்படின்றவங்க இந்த ஒரு விரதத்தை மட்டுமே கடைபிடிச்சிட்டா வந் கடைபிடிச்சிட்டு வந்தால் போதுங்க. நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேற, துன்பங்கள் நீங்க, நினைத்தது நடக்க, மனக்குறைகள் நீங்க, வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட, இப்படி பலவிதமான காரணங்களுக்காக நம்ம கடவுள்கிட்ட முறையிட்டு அந்த வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக விரதம் இருந்து வழிபடுறது வழக்கம். திருமணம், குழந்தை பாக்கியம் அப்படின்னு தனித்தனி பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னா என்னென்ன விரதம் இருக்கணும் அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு தெரியுங்க. ஆனால் இது மாதிரி எல்லா வேண்டுதல்களும் எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறணும், நினைத்த காரியங்கள் கைகூடணும் அப்படின்னா கடைபிடிக்க வேண்டிய ஒரே ஒரு விரதம் அப்படின்னா அது வந்து திருவோண விரதங்க. திருவோண நட்சத்திரம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம். பெருமாளுக்குரிய நட்சத்திரம் அப்படின்னா அது திருவோண நட்சத்திரங்க. திருவோண விரதம் அப்படின்றது திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் கடைபிடிக்கப்படுகின்ற விரதங்க. இந்த விரதம் பெருமாளுக்கு ரொம்ப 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 அற்புதமான விரதம். இப்போ வைகுண்ட ஏகாதசி எந்த அளவுக்கு அற்புதமோ அதே போல தாங்க இந்த திருவோண விரதமும் ரொம்ப ரொம்ப அற்புதங்க. திருவோண விரதம் மேற்கொள்பவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் நீங்கும், வீட்டில் தரித்திரம் நீங்கும், ஐஸ்வர்யம் பெருகும், மனக்குறைகளும் வருத்தங்களும் காணாம போகும். இந்த நாளில் விரதம் இருந்து பெண்கள் வந்து திருமாலை தரிசித்து வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய கண்ணீரையும் கஷ்டத்தையும் துடைத்தருள்வார் பெருமாள். அவங்க விரும்பியதெல்லாமே தந்தருள்வார். திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, சொந்த வீடு, நகை, பணம், இந்த மாதிரி என்ன கேட்டாலும் கேட்டதை கேட்டபடியே தருவாராங்க பெருமாள். திருவோண விரதம் இருக்கிற முறை, நம்ம எப்படி ஏகாதசிக்கு விரதம் இருக்கிறோமோ, சனிக்கிழமையில விரதம் இருக்கிறோமோ அதே மாதிரி தாங்க. காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையிலே எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் பெருமாள் ஃபோட்டோ வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கு ஒரு துளசி மாலை போட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு துளசி இலையாவது வச்சு காலையிலே விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணுங்க. அன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து பெருமாளோட திருநாமங்கள் நாம் சொல்லலாம். பெருமாளுடைய பெயர்கள் ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, இந்த மாதிரி பெருமாளுடைய மந்திரங்கள் என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். விஷ்ணு புராணங்களை வந்து பாராயணம் செய்யலாங்க. விரதம் இருக்க முடியாதவங்க பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யலாங்க. அந்த நாளில் வீட்டில் நெய் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சகல தோஷங்களும் விலகும், சந்தோஷம் மட்டுமே வீட்டில் நிறைஞ்சிருக்குங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சந்திர திசை நடக்கிறவங்க, பெருமாளை குலதெய்வமாக கொண்டவங்க, சுக்கிர யோகம் தடைபட்டு இருக்கிறவங்க பெருமாளை தரிசித்து துளசி மாலை சாத்தி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாங்க. கஷ்டங்களும் நஷ்டங்களும் காணாமல் போகுங்க. சந்தோஷம் என்னன்னைக்குமே வாழ்க்கையில் நிலைச்சிருக்குங்க. திருவோண நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுக்கிறோம், இந்த வேண்டுதல் எனக்கு நடக்கணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு திருவோண நாளில் நீங்கள் கேலண்டரில் பார்த்தாலே தெரியுங்க, ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு நாளில் வரும். அந்த வகையில் திருவோண நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்துட்டு அன்னைக்கு வந்து இந்த வழிபாடு செய்யலாங்க. அன்னைக்கு எப்பவும் போல் காலையிலேருந்து விரதம் இருந்து மாலையில் வந்து விரதத்தை முடிச்சுக்கலாங்க. அந்த விரதம் இருக்கிற டைமில் ஒரு வெள்ளை துணியில் பன்னீர் மஞ்சள் கலந்து அதை நல்லா காய வச்சுட்டு அதை வந்து ஒரு காணிக்கை மாதிரி முடிஞ்சு வைக்க சொல்லுவாங்க பெரியவங்க. ஒரு ரூபா நாணயம், அதோட கொஞ்சம் துளசி, கொஞ்சம் பச்சை கற்பூரம் எல்லாமே சேர்த்து ஒரு மூட்டையாக கட்டி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, இது வந்து எனக்கு நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேண்டுதலை வந்து சங்கல்பம் பண்ணிக்கிட்டோம். நம்ம ஒரு இந்த மூட்டையாக கட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா சங்கல்பம் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அதை வந்து பெருமாளோட பாதத்தில் நம்ம வச்சிடணுங்க. மஞ்சள் துணியில் முடிச்சு கட்டி பெருமாளோட பாதத்தில் பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். நம்ம ஒவ்வொரு தரம் பூஜை பண்ணும்போது அந்த மூட்டைக்கும் நம்ம வந்து கற்பூர ஆரத்தி, தீப தூபம்லாம் நம்ம காமிச்சிக்கிட்டே வரணுங்க. நம்மளுடைய பிரார்த்தனைகளை சீக்கிரமாகவே நிறைவேற்றி கொடுப்பாருங்க பெருமாள். பிரார்த்தனை முடிஞ்சதுமே அந்த முடிஞ்சு வச்சிருக்கிற துணியை எடுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டு நம்ம பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்தது அப்படின்னா அங்கே போய் சேர்த்துடலாங்க. ஒருவேளை உங்களுக்கு திருப்பதிக்கு போகிற ஐடியா இருக்குது, போக போகிறோம் அப்படின்னு நினச்சிருந்தீங்களா, அது ஒரு வருஷம் வரைக்கும் கூட நம்ம பூஜை அறையில் வச்சுக்கலாம். திருப்பதிக்கு போகும்போது திருப்பதியில் உண்டியிலும் மொத்தமே சேர்த்துடலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்களோ அந்த பெருமாள் கோவில்லையும் அந்த காசு ஏற்ற மாதிரி நம்ம உண்டியலில் போட்டுடலாங்க. ஸோ ஒரு சிலர் சொல்கிறாங்க, நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற பெருமாளை விடவா வந்து திருப்பதி பெருமாள் ரொம்ப வசந்தது, எங்கே போனாலும் பெருமாளை தானே தரிசனம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு கோவிலுக்குமே ஒவ்வொரு வந்து ஒரு சக்தி இருக்குங்க. இப்போது இந்த சந்திரத்தினால பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க திருப்பதிக்கு போனால் கண்டிப்பாக ஒரு திருப்பு மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தாங்க ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு விசேஷம் இருக்குது. உங்களுக்கு போக முடிஞ்சது அப்படின்னா திருப்பதிக்கு போகலாம், போக முடியலன்னா பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலில் கூட போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரலாங்க. பிரார்த்தனை நிறைவேறியதும் நம்ம செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்னா, திருவோண நட்சத்திரத்தில் ஏகாதசி போல் விரதம் இருக்கிறவங்க உண்டு. ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு தெரியுங்க. அப்படி இருக்க முடியாதவங்க ஒரு வேளையாவது உப்பு போடாமல் நம்ம சாப்பிடணுங்க. அப்படி இருந்தோம் அப்படின்னா பிரார்த்தனை வந்து நல்லபடியாக நடக்குமாங்க. திருவோண விரதத்தை மேற்கொள்கிறவங்க முதல் நாள் ராத்திரியே உணவு உண்ணக்கூடாது. நீங்கள் வந்து கேலண்டரில் பார்த்துக்கலாம் எப்போ வருது திருவோண விரதம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வருது இப்போ நாளைக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு புதன்கிழமை வருதுன்னா செவ்வாய்க்கிழமை நைட்டே வந்து நம்ம சாப்பாடு சாப்பிடாம ஏதாவது எளிமையான லிக்விட் ஐட்டமாக நம்ம எடுத்துக்கலாங்க. காலையில் திருவோண விரத தினத்தில் காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே குளிச்சுட்டு பக்கத்திலே பெருமாள் கோயில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு பெருமாளுக்கு துளசி மாலை சாத்திட்டு தரிசிச்சுட்டு வரலாங்க. காலையில் துளசி தீர்த்தம் மட்டுமே நம்ம சாப்பிட்ணுங்க. பெருமாள் பாடல்களை நம்ம பாடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கேட்கலாம், ஃபோன்லேயோ டிவிலையோ போட்டுட்டு கேட்கலாம். மதிய உணவில் உப்பு சேர்க்காம நம்ம சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு நாளாவது இந்த திருவோண விரதம் இருக்கிறவங்க உப்பு சேர்க்கறத தவிர்த்துறது ரொம்ப நல்லதுங்க. சாயந்தரம் இப்போ காலையில் விரதம் இருக்க ஆரம்பிக்கிறோம், சாயந்தரம் வீட்டில் பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா? அப்படி பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சந்திர பகவானை தரிசனம் செய்யணுங்க. இப்படி செய்யறதுனால சந்திரனுடைய முழு அருளும் கிடைக்கிறதோட சந்திர தோஷம் நமக்கு இருந்தது அப்படின்னா அது வந்து நிவர்த்தி ஆகுங்க. சந்திர பகவானுடைய அருள் இருந்தாலே நமக்கு வந்து மன சாந்தி மன திருப்தி கிடைக்குங்க. அதனால வந்து பூஜை பண்ணிட்டு சந்திர பகவானை தரிசனம் பண்ணிக்கணுங்க. நல்ல இனிமையான வாழ்க்கை அமையுங்க. திருவோண விரதம் இருக்கிறதுனால கல்வி செல்வம் மற்றும் பொருட்செல்வம் இது எல்லாமே கிடைக்குங்க. திருவோண விரதத்தன்னைக்கு நம்ம தயிர் சாதம் பிரசாதமாக கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுண்டலும் வந்து பிரசாதமாக செஞ்சு பெருமாளுக்கு படைச்சோம் அப்படின்னாலும் ரொம்ப நல்லதுங்க. இந்த தயிர் சாதமும் சுண்டலும் வந்து பெருமாளுக்கு தயிர் சாதம் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக உப்பு சேர்க்காம செய்யணும். அதே போல் வந்து நம்ம மூக்கடலை ஏதாவது வேக வைக்கிறோம் அப்படின்னாலும் உப்பு இல்லாமல் அன்னைக்கு திருவோண விரதத்தன்னைக்கு உப்பு இல்லாமல் தான் நம்ம படைக்கணும் அப்படின்றதுனால ரெண்டுத்துலையுமே உப்பு சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னாலே செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்தால் சந்திர தோஷம் விலகிறதோட சந்தோஷமான வாழ்க்கை அமையுங்க. பன்னிரெண்டு திருவோண நட்சத்திரம் வரும் நாட்களில், அதாவது வந்து வருஷத்துக்கு பன்னெண்டு திருவோண நட்சத்திரம் வரும். இந்த பன்னிரெண்டு திருவோண நட்சத்திரம் வர நாட்களில் விரதம் இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் செழிப்பின் உச்சத்திற்கே போயிடலாங்க. இது வந்து நிறைய பேரோட அனுபவபூர்வமான உண்மைங்க. நிறைய பேர் சொல்ல மாட்டேன்றாங்க. இப்போ ஏகாதசி விரதம் எந்த அளவுக்கு ஃபேமஸாக இருந்ததோ அதை விட பல மடங்கு உகந்தது இந்த திருவோண நட்சத்திர விரதம். ஆனால் அது வெளியே வருதா பாருங்க. நல்ல விஷயங்கள்லாம் வெளியே வருது இல்லைங்க. இதுதான் உண்மையான விஷயம். அதுக்காக ஏகாதசி விரதம் வந்து ரொம்ப கம்மியான விரதம் அப்படி கிடையாதுங்க. ஏகாதசி விரதத்தை விட இந்த திருவோண நட்சத்திர விரதம் ரொம்ப ரொம்ப அதி அற்புதமான பலனை நமக்கு தரக்கூடியது. இப்போ உடனே சுவிட்சு போட்டால் எப்படி உடனே லைட் எரியுதோ அது போல் இந்த திருவோண நட்சத்திர விரதம் இருக்கிறவங்களுக்கு அதனோட பலன் வந்து உடனே கிடைக்கும். எப்பவுமே நல்ல விஷயங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக தாங்க க்ரோ ஆகுது. சில கெட்ட விஷயங்கள் உடனே அப்படியே எல்லாமே பரவி போயிடுது. அந்த வகையில் இந்த திருவோண நட்சத்திர விரதம் இருக்கிறவங்க வெளியே சொல்ல மாட்டேன்றாங்க. அதனால தான் தெரியாமல் இருக்குங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருக்குது. இந்த திருவோண நட்சத்திர விரதத்தை பற்றி எனக்கு கேள்விப்பட்ட உடனே அதை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. அந்த நட்சத்திரம் எப்போ வருது அப்படின்றதையும் நம்ம வந்து கேலண்டரில் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம், இல்லை கூகுளில் போட்டாலும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ தான் நம்ம கைக்குள்ளவே உலகமே அடக்கமாயிடுச்சு இல்லைங்களா? ஒரு திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்து எனக்கு எல்லாமே கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடைக்காதுங்க. கூடுமான வரைக்குமே நீங்கள் தொடர்ந்து இந்த திருவோண நட்சத்திரத்தில் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே வர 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 பெருமாளோட அனுகிரகம் நமக்கு இதுவரைக்கும் கிடைக்காத அளவுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இது வந்து ரொம்ப வருஷமாக பலன் கண்ட ஒருத்தங்க எனக்கு சொன்ன விஷயம். அதை தான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. பெருமாளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பார்ப்பீங்க. இந்த திருவோண நட்சத்திர விரதத்தையும் நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நம்புறேங்க. இன்னைக்கு வீடியோவில் நிறைய விஷயங்களும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. பெருமாளோட ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.